அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டின வாக்காளர் பெருமக்களுக்கு என் பணிவான ஒரு வேண்டுகோள். நான் இப்போ வந்து ஆளுங்கட்சி சார்பாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டிடுறேன். இப்போ நீங்கள் என்னை வந்து ஆளுங்கட்சி வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில் ஊரில் உள்ள சில குறைபாடுகள், சுகாதார கேடுகளை உடனடியாக அதை நீங்கிறதுக்கு நான் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நான் ஒத்துழைப்பேன். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட பொற்கால ஆட்சியில் அம்மா அவர்கள் அறிவித்திருக்கிற நலத்திட்டங்களை வெகு விரைவில் வந்து நீங்கள் ஒரு ஆளுங்கட்சியான வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து அந்த திட்டங்களில் வந்து விரைவில் வந்து சேர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போது நீங்கள் வந்து இங்கே பல பேர் களத்தில் நிற்கிறாங்க. 40 ஆண்டு காலமாக ஒரு 7% உள்ள ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்களே தவிர, அவங்கள 40 ஆண்டு காலமாக அவங்க ஆட்சி செஞ்சாங்க. அவங்க ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை பற்றி நான் உங்களை விமர்சனம் பண்ண நான் விரும்பலை. ஆனால் அதை விட செம்மையாகவும் திறமையாகவும் இந்த இப்போ நிலவர சூழலில் நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு வந்து நான் ரொம்ப செம்மையான முறையில் வழிநடத்தி நான் வந்து உங்களை நீங்கள் சொல்கிற வழியில் எல்லா அனைத்து சங்கம், கிட்டத்தட்ட நம்ம ஊரில் 4-5 சங்கங்கள் இருக்குது. அத்தனை சங்கங்களும் ஒத்துழைப்போட நான் வந்து பஞ்சாயத்து போட்டை நடத்தி செல்வேன். அப்புறம் இதில் என்னென்னா, நான் இளைஞர்களுக்காக ஒரு விளையாட்டு திடல் அவங்க காட்டுற இடத்துல அவங்க விருப்பப்படுற இடத்துல அமைத்து தர்றதுக்கு ஆளுங்கட்சி வேட்பாளரான நம்மளை தேர்ந்தெடுத்தாதான், என்னை தேர்ந்தெடுத்தாதான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப, அதாவது 100க்கு 100% இதை செய்ய முடியும். நீங்கள் வேறு மற்ற மாற்று கட்சி நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில் அவங்க சார்பாக நீங்கள் இருந்தாக்கா உங்களால் வந்து இதை வந்து அவங்க கொடுக்குற உறுதிமொழியை காப்பாற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது. இது வந்து பஞ்சாயத்து உள்ளாட்சி தேர்தல். உள்ளாட்சி தேர்தலில் வந்து இப்போ தமிழகத்தை பொறுத்தவரையுமே யார் ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து நடைமுறைப்படுத்துங்கிற படித்த உங்களுக்கும் இளைஞர்களுக்கும் தெரியும். தாய்மார்களுக்கு இந்த இளைஞர்கள் வந்து அதை தெரியப்படுத்தணும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதிராம்பட்டினம் அவ்வளோ பெரிய பேரூராட்சி, நகராட்சிக்கு அளவுக்கு உள்ள மிகப்பெரிய தேர்வுநிலை பேரூராட்சி. ஒரு சரியான பேருந்து நிலையம் அங்கே கிடையாது. இந்த பேருந்து நிலையத்தை எங்களுடைய ஆட்சி காலத்துக்குள்ளே நான் அமைச்சு தரேங்கிறத உங்களுக்கு உறுதிமொழி அளிக்கிறேன்.
சிறு சிறு குறைபாடுகள் இருக்குது. அந்த அல்லமின் பள்ளிவாசல் விஷயமா சில குறைபாடுகள் இருக்குது. இதை வந்து ஏற்கனவே கடந்த காலத்தில் இருந்தவங்க மரியாதை வந்து அதுக்கு தீர்வு கண்டிருக்கணும். ஆனால் அவங்க அப்படி செய்யலை. என்னை தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில் நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு, ஒரு இணக்கமான தீர்வு ஏற்படுறதுக்கு பாடுபடுவேன். பிறகு அதிராம்பட்டினத்தில் குடிநீர் தட்டுப்பாடு நிறையா இருக்குது. எப்படின்னா அந்த தட்டுப்பாடு வந்து தண்ணி இல்லாத தட்டுப்பாடு கிடையாது. அது முறையாக சரியான முறையில் பஞ்சாயத்து போர்டு அதுக்கு ஒரு வழிமுறையை செய்யலை. என்ன பண்ணான்னா காலையில் 6, இப்போ இந்த பக்கம் அதாவது 21, 19, 14, 13 இந்த வார்டுகளில் வந்து காமன் நேரம் தான் கார்பரேஷன் வாட்டர் வருது. சில வார்டில் வந்து உபரியாக போகுது, சில வார்டில் அறவே தண்ணி இல்லை. அதே மாதிரி அந்த பிலால் நகர் பக்கமும் நல்ல குடிநீர் கிடையாது. அங்கே நிலத்தடி இங்கே வந்து இந்த நான் ஏற்கனவே சொன்ன வார்டுகளில் வந்து நிலத்தடி நீர் நல்ல தண்ணி. ஆனால் அந்த பிலால் நகர் பக்கம் வந்து நிலத்தடி நீரும் உப்பு தண்ணி, கார்பரேஷன் வாட்டரும் கிடையாது. இதுக்கு கார்பரேஷன் தண்ணி வாட்டருக்கு நான் வந்து அந்த பிலால் நகர் வாசிகளுக்கும் இந்த பக்கம் உள்ளவங்களுக்கு நீண்ட நேரம் வர்றதுக்கும் நான் ஏற்பாடு செய்வேன். அதெல்லாம் வந்து இங்கே இந்த நம்ம அதிராம்பட்டின மக்களை பொறுத்தவரை எப்படின்னா ஒரு மலைக்கு ஒதுங்கிறதுக்கு கூட பஸ் ஸ்டாண்டு கிடையாது. அதே மாதிரி சில விஷயங்களை வந்து பெரும்பான்மையான மக்கள் சிறுபான்மையான மக்களோட இணக்கமாக இருக்கிறதுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பாடுபடுவேன். அந்த அடிப்படையில் தான் நான் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நின்று வெற்றி பெறத்துக்கு நான் வந்து முடிவு செஞ்சேன். அது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையுமே மிக பெரும்பான்மையாக அதாவது தமிழகத்தில் உள்ள கட்சியிலேயே 3.3 கோடி வாக்காளர்களை கொண்ட கட்சி. இந்த கட்சியில் இவங்க அந்த அம்மா அவர்கள் கட்டுப்பாட்டில் ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக திறமை, அம்மா அவர்களோட நிர்வாக திறமையில் வந்து இயங்குற கட்சி அப்படிங்கும்போது பார்த்து தமிழகத்திலே அந்த ஒரு கட்சி தான் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்கிற ஒரு கட்சிங்கும் போது அந்த கட்சி தான். அது என்ன காரணம்னா அந்த அம்மாவோட சீரிய நிர்வாகம். சீரிய நிர்வாகம் போது சட்ட ஒழுங்கு, மற்ற இந்த அம்மா வந்து நம்மளை இஸ்லாமிய பெருமக்கள் அந்த அம்மா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வரையும் ரொம்ப அவங்களோட எண்ணத்துக்கு தோதா தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. கந்து வட்டியை ஒழிச்சாங்க, லாட்ரி சீட்டை ஒழிச்சாங்க, சாராய கடையை அவங்க வந்து சாராய ஒரு தனி மனித சாராய வியாபாரம் பண்ணிட்டு இருக்கும்போது அதை ஒழிச்சு அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள. ஏன்னா நம்ம இருக்கிற சமுதாயம் வந்து இஸ்லாமிய சமுதாயம் மட்டுமல்ல, பல சமுதாயம் கலந்து இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில வந்து அரசு வந்து சாராயத்தை ஒழிக்கிறங்கிறது வந்து இப்போ அரசால முடியாது. ஆனால் அவங்க சிறுக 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 அந்த அந்த டயத்தை குறைக்கிறாங்க. எல்லா விஷயமுமே நம்ம இஸ்லாத்துக்கு அடிப்படையில் உள்ள விஷயங்களுக்கு வந்து அவங்க எந்த விதமும் குறுக்கீடு கிடையாது.
அதாவது குஜராத்துக்கு அவங்க போனதோட கரண்ட் எலக்ட்ரிசிட்டி தட்டுப்பாடுக்காக தான் அவங்க போனான்ட்டு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த அடிப்படையில் பார்க்க போகும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு அவங்களுக்கு நம்மளுக்கு AIADMK அரசு வந்து நம்மளை வந்து ஒரு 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 மாயை உருவாக்கியிருக்காங்க. அதாவது திமுக ஒரு ஆதரவான மாதிரியும் AIADMK அப்படியே கிடையாது. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்து திராவிட முன்னேற்றத்தை அணுகும் போது எங்கள் சூரியன் கட்சியில் தான் நிற்கணும்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சின்னத்தை தேர்ந்தெடுத்துக்கன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம பார்க்குறோம். எதுக்கு அந்த விஷயம்னா, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து 2 சீட்டில் நிற்கிது, நாளைக்கு 4 சீட்டில் நிற்கும், அப்புறம் 8 சீட்டில் நிற்கும், அப்புறம் 12 சீட்டில் நிற்கும். ஆனால் சூரியன் சின்னத்தில் நிற்கிற முஸ்லீம் லீக் இன்னைக்கு பாருங்கள், எங்கே போனாலும் அங்கே யார் செவத்திலோட முஸ்லீம் லீக் சின்னம்ங்கிறது கிடையாது, சூரியன் சின்னத்தில் அவங்க நிற்கிறாங்க. இந்த அடிப்படையில் வந்து ரொம்ப தீர்வாக மிஸ்டர் ஜவாஹிருல்லாவெல்லாம் வந்து ரொம்ப தீர்க்கமாக என்ன முடிவு பண்ணார், அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முஸ்லீம்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு இல்லாத ஒரு கட்சிங்கிறத அவங்க வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் நானும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இஸ்லாமியனான எனக்கு இந்த வாய்ப்பை தந்து மேன்மேலும் நான் இந்த கட்சியில் வளர்ந்து இந்த எனக்கு என்ன சமுதாயத்துக்கும் எனது ஊருக்கும் நல்லது செய்வாங்கிறத உங்கள்கிட்ட உறுதியாக சொல்கிறேன். இந்த அடிப்படையில் நீங்கள் வந்து ஆளுங்கட்சியான எனக்கு நீங்கள் வாக்களித்தா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி, நான் என்னுடைய வயது வந்து கிட்டத்தட்ட வந்து 40-42 வயது எனது, நீங்கள் கூப்பிட்டு இதை செய் தம்பி, இதை பண்ணு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படிங்கும்போது கொஞ்சம் நீங்கள் வந்து ரெண்டாவது அறிமுகமான வேட்பாளர், சென்னையில் இருந்தால் கூட அதிராம்பட்டினத்தில் நீங்கள் அறிமுகம் இல்லை, அறிமுக குறைவான ஆள் கிடையாது. அதெல்லாமல் வந்து நம்ம அதிராம்பட்டினத்தை பொறுத்தவரையுமே நம்ம பாதாள சாக்கடை திட்டங்கள் வந்து இல்லாமல் நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஊர் வந்து ஒரு வசதி வாய்ப்பு மிடிலான ஒரு வசதி வாய்ப்பு உள்ள ஊர். இதில் வந்து பெரிய நம்ம ஒரு வீடு வாசல் ஒரு சுகாதாரம் அப்படின்னு இருக்க போகும்போது சாக்கடையை நம்மளே ட்ரைனேஜ் வசதி பண்ணி நம்மளே நம்ம வீட்டுக்கு கீழே தான் விட்றாப்புல இருக்குது. இப்போது இந்த அம்மாட பொற்கால ஆட்சியில் பாதாள சாக்கடை திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க. இந்த பாதாள சாக்கடை திட்டம்னா பூமிக்கு அடியில் நடு ரோட்டில் 6 அடி பள்ளத்தில் அந்த சாக்கடை திட்டம் வருது. அந்த சாக்கடையை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் அந்த சாக்கடை போய் அந்த சென்டர் பாயிண்டில் வந்து கலந்து பூமிக்கு கீழேயே நம்ம கழிவு நீரெல்லாம் போயிடுது. இந்த கழிவு நீர் வாய்க்கா முடிஞ்ச உடனே அவங்க வந்து புதுசாக ஒரு தார் சாலையை அதுக்கு மேலே போடுறாங்க. இப்போ இந்த கழிவு நீர் சாக்கடை வந்து 4 ஊரில் தான் தமிழ்நாட்டிலேயே 4 ஊரில் தான் இதை வந்து இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த 4 ஊரில் அதிராம்பட்டினம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஆளுங்கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கிற பட்சத்தில் அந்த திட்டம் உடனடியாக நிறைவேறத்துக்கு என்னால் நான் அனைத்து முயற்சியும் நான் எடுப்பேன்.
எப்படின்னா இவங்க வந்து அந்த திட்டம் வந்து அதிராம்பட்டினத்துக்கு வந்துருச்சு. ஆனால் ஆளுங்கட்சி அவங்களோட சேர்ந்து இருக்க போகும்போது அவங்க நான் ஒரு மந்திரியை போய் பார்க்குறதா இருந்தால் ஆளுங்கட்சிக்கு தான் மந்திரி இருப்பாங்க, எதிர்கட்சிக்கோ மற்ற கட்சிகளுக்கோ மந்திரி இருக்க மாட்டாங்க. அந்த மந்திரியை நான் ஈஸியாக கட்சிக்காரங்கிற முனையில் போய் ஈஸியாக அணுகுவேன். இப்போ அந்த அடிப்படையில் ஒரு குறைஞ்சது ஒரு 2-2.5 ஆண்டுகளுக்குள்ள அந்த திட்டம் நம்ம ஊரில் நிறைவேற்றி முடிவடைகிறதுக்கு இதே அம்மா வந்து அந்த திட்டத்தை வந்து திறந்து வைக்கிற அளவுக்கு நான் பாடுபடுவேன். இப்போ இந்த பாதாள சாக்கடை திட்டங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு கனவு திட்டம். இது வந்து ஒரு நகரத்தில் பெரிய லெவலில் உள்ள நகராட்சியில் நடக்கிற திட்டம். ஆனால் நம்ம ஊருக்கு அது வந்திருக்கு. அது இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூலியமாக தான் அது நிறைவேறணுங்கிற ஒரு சூழ்நிலை அதுதான் நம்மளுக்கு அமைச்சு தந்திருக்கான். இப்போது இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் வேட்பாளரான என்ன தேர்ந்தெடுத்தா இதுக்குண்டான அனைத்து முயற்சியும் சொல்லுவேன். நான் சும்மா கொஞ்சம் இருந்தால் கூட நீங்கள் வந்து என்னை உஷார்படுத்தி நீங்கள் இப்படிலாம் வாக்குறுதி கொடுத்தீங்களே, நீங்கள் கேட்க போய் போய் பாருங்கள் அப்படிங்கும்போது நான் வந்து இது ஒரு என்னுடைய பணி மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் இந்த உள்ளாட்சி மன்ற பணியை நான் நின்று செய்வேன். இது அப்படிங்கிறது உங்களுக்கு வாக்களிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் எனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்கும்படி வெளிநாட்டு நண்பர்களையும் உள்ளூர் நண்பர்களையும் வாங்க நான் கேட்டுக்கிறேன். வெளிநாட்டு நண்பர்கள் வந்து அவங்கவுங்க வீட்டில் நீங்கள் சொல்லி ஆளுங்கட்சிக்கு வாக்களிங்க, அஜீஸுக்கு வாக்களிங்கன்னு சொல்கிறத நான் வந்து உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இப்படி உங்கள் சின்னம் இரட்டை இலை, உங்கள் சின்னம் இரட்டை இலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற பேரூராட்சி மன்ற தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் அப்துல் Azeez அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வெற்றியை தேடித் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புரட்சித் தலைவரின் பாதையில் புரட்சித் தலைவி மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் அறிவித்த அனைத்து சலுகைகளும் உடனடியாக கிடைத்திட ஆதரிப்பேர் இரட்டை இலை சின்னம். புரட்சித் தலைவியின் அன்பு தம்பி, அதிராம்பட்டினத்தின் புரட்சி நாயகன் அப்துல் Azeez அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து நம் மண்ணின் மைந்தர்களான இளைஞர்களின் கனவுகளை நினைவாக்குங்கள். ஒரு முறை வாய்ப்பு தந்து பாருங்கள். எண்ணிலடங்கா திட்டங்களை நிறைவேற்ற உங்களுக்காக உழைத்திட உங்களில் ஒருவனாக வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். புரட்சி தலைவரின் பொற்காலம் உருவான சின்னம் இரட்டை இலை சின்னம். உதித்த சூரியனை மறைய வைத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். ஊழல் செய்த கயவர்களை விரட்டி அடித்த சின்னம் இரட்டை இலை சின்னம். கொள்ளையடித்த கும்பலை கூண்டில் அடைத்த சின்னம் இரட்டை இலை சின்னம். குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிய சின்னம் இரட்டை இலை சின்னம். அப்படிப்பட்ட இரட்டை இலை சின்னம் நமது ஊருக்கு மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வாய்ப்பை நாம் நழுவ விடலாமா?